வணக்கம் தோழிகளே, இன்று நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான விஷயம். கந்தசஷ்டி ஆறாம் நாள், அதாவது சூரசம்ஹாரம் நாள், முருகன் சூரனை வெற்றி பெற்ற புண்ணியமான நாள் இது. அந்த நாளில் ஒருவர் மனதுடன் நம்பிக்கையுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் சில பேர் எதிர்பாராத விதமாக சில வார்த்தைகளை சொல்லிடுறாங்க. அதனாலே அவர்களுக்கு அந்த நாள் தரக்கூடிய முழு பலனும் பாதிக்கப்படுது. அதனால தான் இன்று நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், சூரசம்ஹார நாளில் சொல்லக்கூடாத மூன்று தவறுகள் பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் தவறு, எனக்கு பலன் கிடைக்கல என்று சொல்லக்கூடாது. பலர் காலை பூஜை முடித்ததும் என்ன சொல்கிறாங்க, நான் சஷ்டி விரதம் இருந்து முடிச்சிட்டேன், ஆனால் எனக்கு எந்த மாற்றமும் தெரியல இப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பெரிய தவறுங்க. ஏனென்றால் முருகனிடம் நம்பிக்கை வச்சவங்க அவரது அருளை உடனே உணர மாட்டாங்க. ஆனால் அது உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக சைலண்ட்டாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். இது நிறைய பேர் உணர்ந்தீங்கனாலே கண்டிப்பாக இந்த வார்த்தையை வந்து சொல்ல மாட்டீங்க. நான் எல்லாருமே சொல்லலை, ஆனால் நிறைய பேர் இந்த மாதிரி நொந்துட்டு சில வார்த்தைகளை வந்து குறிப்பாக சூரசம்ஹாரம் நாள், அந்த ஆறாவது நாள் சஷ்டி விரதம் இருந்துட்டு இல்லை இருக்கும்பொழுது இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லிடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த நொடி உங்கள் மனதில் நம்பிக்கை குறையிற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அது பலனை பாதிக்கும். அதனால் அந்த நாளில் எந்த விதமான நெகட்டிவ் வேர்ட்ஸும் சொல்லக்கூடாது. மாறாக என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, முருகா நீ என்னை காப்பாற்றிட்ட, உன் அருள் எனக்கு இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லி பழகணும். கண்டிப்பாக அதை தான் நீங்கள் சொல்லணும். இரண்டாவது தவறு, நான் இதை சரியாக செய்யலைன்னு என்ற வார்த்தையை நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. அதாவது நம்ம நம்மால் சில சமயம் முழு விரதமும் முழு பூஜையும் பர்ஃபெக்டாக செய்ய முடியாது. ஆனால் அதுக்காக நான் தவறு பண்ணிட்டேன், முருகன் கிட்ட பலன் கிடைக்காது, இப்படி ஒரு கில்ட்டி ஃபீல்டுக்கு ஃபீலுக்கு நீங்கள் போகவே கூடாது. முருகன் நம்ம மனதுடன் மனதுடன் நம்ம எவ்வளோ நேர்த்தியாக பூஜை பண்ணுறோன்றது, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையாக மனசார வேண்டோன்றதாக பார்க்குறாரே தவிர சடங்குகளை பார்க்கறது கிடையாது. உண்மையாக ஒரு நம்பிக்கையுடன் வேலாயுதான்னு நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே போதும், அதுதான் பெருசு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, அதனால் நீங்கள் எந்த ஒரு பிழை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்காதீங்க. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு ட்ராபேக்கை வந்து எடுத்து தரும். அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை இது குறை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயமாக வந்து மாறிடும். ஸோ அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. மூன்றாவது தவறு, இது சாதாரண நாள் தானே என்று நீங்கள் சொல்லவே கூடாது. அதாவது சூரசம்ஹார நாள் ஆறாவது கந்தசஷ்டி நாளை வந்து இது எல்லா நாளும் போல் ஒரு நார்மல் நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடக்கூடாது. இது சாதாரண நாள் இல்லை நண்பர்களே. இது தெய்வீக சக்தி பூமியில் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அந்த சக்தியை மரியாதை இல்லாமல் பேசினீங்கன்னா அது பலன் உங்களுக்கான கிடைக்கக்கூடிய பலனை வந்து குறைச்சிடும். அந்த நாளில் உங்கள் வார்த்தை, உங்கள் சிந்தனை, உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே நேராக முருகன் சந்நிதியில தான் இருக்கணுமே தவிர அவரை நீங்கள் மனசில் நினச்சி முருகருடைய பாதத்தை தொட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வணங்குற விதமாக அவரை எப்பவுமே நீங்கள் மனசில் அந்த மாதிரி தான் நினைக்கணுமே தவிர அது இது எல்லா நாளும் போல் ஒரு சாதாரண நாள் தானே அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. அதுவும் இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாளில் எந்த விதமான பழி வாங்குறது, எந்த ஒரு விதமான மற்றவங்க மீது மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்ற எந்த ஒரு சிந்தனையும் கண்டிப்பாக உங்களுடைய மனசில் வரக்கூடாது. ஸோ அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் இந்த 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 விஷயங்கள், இந்த மூன்று விஷயங்கள் நீங்கள் செஞ்சு செய்யறதை நீங்கள் தவிர்த்தீங்கனாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். சப்போஸ் இதில் ஒன்று கூட ஒரு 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 விஷயத்தையாச்சும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்ற அன்றைய தினத்தில் கந்தசஷ்டி நாள் லாஸ்ட்டு ஆறாவது நாள் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அது உங்களுடைய பலனை வெகுவாக குறைக்கும். அதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இன்று சூரசம்ஹாரம் முருகா, உன் வேல் என் வாழ்க்கையை வழிகாட்டட்டும் அப்படின்னு சொல்லுங்கள். அதுவே உங்களுக்கு முழு பலனையும் உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். கண்டிப்பாக இந்த மூன்று தவறை நீங்கள் கண் மற்ற நாளில் இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக சூரசம்ஹார நாளில் செஞ்சிடாதீங்க. சூரசம்ஹார நாள் என்பது வெறும் பூஜை நாள் இல்லை, அது நம்முள் நம்முள் இருக்கக்கூடிய சூரனை வெல்லும் நாள். பொறாமை, கோபம், சோகம் இவை எல்லாத்தையுமே நம்ம உள்ள இருக்கக்கூடிய அசுரர்களை அந்த நாளில் அதை வெல்லணும். அதை தான் உண்மையான சூரசம்ஹாரம் கூட. ஸோ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனால் அந்த நாளில் பலன் கிடைக்கலன்னு சொல்லாதீங்க, நான் தவறு பண்ணிட்டேன்னு சொல்லாதீங்க, இது சாதாரண நாள் தான்னு சொல்லவே சொல்லாதீங்க. இதை மனதில் வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் முருகன் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. இந்த தகவல் யாராவது ஒருத்தருக்காச்சும் ரொம்ப பெரிய உதவியாக இருந்திருக்கும் இருக்கும்.